Hi guys and hello மக்களே, welcome back to Beardboy Vlog. Okay guys, இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டோம். பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ஆஸ் வெல் அஸ் பிரியா ஃபங்க்ஷனுக்கு வந்து வெட்டிங்க்கு ட்ரெஸ் வாங்க போகிறோம்.
Wedding dress.
மொத்தம் நாலு அஞ்சு ஃபங்க்ஷனாக. இந்த நாலு அஞ்சு ஃபங்க்ஷனுக்கு பழைய ட்ரெஸ்லாம் போட்டால் நல்லா இருக்காதான். அதனால புது ட்ரெஸ் தான் வாங்கணுமா. ஸோ புது ட்ரெஸ் வாங்குறதுக்காக கிளம்பியாச்சு. வாங்க, ஆமாம், ஒரே நாள் முடியாது, கண்டினியூ ஆகும்.
ஒரே நாள்ல ஷாப்பிங் முடியாது.
ஸோ வந்து will be continue. So இப்போ ஷாப்பிங் வந்து கண்டினியூ பண்ணலாம். வாங்க, டேரெக்டாக கடைக்கு போவோம். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம Madurai யில் இருக்க வெஸ்ட் சைடுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஷாப்பிங் வந்திருக்கோம். ஸோ
ஃபார்மல்ஸ் பார்க்க போறோம்.
ஃபார்மல்ஸ் பார்க்க போகிறோம். போட்டு போகலாம். ஃபிகர் இருக்கு பட்டு உள்ள கைஸ். ஸோ இப்போ வந்து வெஸ்ட் சைடுக்கு வந்திருக்கோம். வெஸ்ட் சைடில் ஷாப்பிங், ஃபஸ்ட்டு ஷாப்பிங் வந்து வெற்றிகரமாக முடிப்போம். அடுத்த ஷாப்பிங் அடுத்த கடைக்கு போவோம். ஸோ வெஸ்ட் சைடில் போயிட்டு நமக்கு தேவையான ஃபார்மல்ஸ் எடுத்துகிட்டு வருவோம். ட்ரெஸ் வாங்க வந்து எனக்கு நீ வாட்டில் நீ வாட்டில் ஓ ட்ராக்குக்கு போயிட்டா. வாமா, ஏஸ் மேலே இருக்கு, நல்லா இருக்கட்டும். மேலே போகணும், மேலே போகணும், மேலே மேலே.
கார்கோஸா? என்ன colour?
Navy blue shirt.
Okay, நைஸ்பா.
Okay, நாங்கள் ட்ரையல் பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஓகே, நடுவில் நம்ம அப்படியே ஒரு விசிட் போடுவோம். செம்மையா இருக்கே டெக்கரேஷன், டெக்கரேட்டிவ் பீசஸ் நைஸ்ல.
மாலதி ஓகேவா?
சூப்பரா இருக்குப்பா.
பொங்கலுக்கு நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி வந்து வேஷ்டி சட்டை போடணும். அதுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு வந்து நம்ம எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா வேஷ்டி சட்டை நம்ம ராமராஜில் தான் கிடைக்கும்.
பளிச்சுன்னு
கட்டெல்லாம் நல்லா ஒரு மாதிரி சாஃப்டாக அந்த மாதிரி எடுத்துட்டு வர அதை அவர்கிட்ட கேட்டு ஃபைனலாக வந்து ரெண்டாவது ஷாப்பிங் நம்ம முடிச்சாச்சு. ஓகே, அடுத்து அடுத்து வந்து அடுத்து வந்து செம்மையாக பசிக்குது, போய் சாப்பிட்ணும், வெளுத்து வாங்கணும்.
ராம்ராஜ்.
நைட்டு பார்ட்டி இருக்கு.
பாட்டி இல்ல.
பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா?
இல்லப்பா.
இல்லையா?
The next day.
So இப்போ Pongal வைக்க போகிறாங்க. ஸோ Pongal பொங்கோன்னு பொங்குன்னு பொங்கும் போது வாழ்க்கையிலையும் இதேமாதிரி பொங்கோ பொங்கோன்னு பொங்கணும். பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal.
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal. இது அரிசி நல்லா குலசாமி கும்பிட்டு அரிசி எடுக்கணும். கருப்பண்ண சாமி துணை நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும். அடுத்த வருஷம் ஒரு பிள்ளையோட கொண்டாடணும்.
பொங்கலின் நமஸ்கார் பல், நமஸ்கார் பல். ஆ, நன்றாக இரு, தீர்க்க சுமங்கலியாக இரு.
தீர்க்க சுமங்கலியாக இரு. இதுக்கு கரண்டி எடுத்துருவா வெண்பொங்கலுக்கு. இந்தா குங்குமத்தை தட்டுறா கட்டிக்கிட்டேன்.
ம் நல்லா அடுத்த வருஷம் ரெண்டு குழந்தையோட நல்லா சாமி கும்பிடணும். நல்லா குடும்பம் பெருகணும். ஆமாம், பிள்ளைங்களாம் நல்லா படித்து கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும். ரெண்டு குழந்தையோட அடுத்த வருஷம் நல்லா சாமி கும்பிடணும்.
அம்மாக்கு வச்சுருங்க.
குங்குமம் வச்சுக்கோ.
வச்சாச்சுல இல்லையா?
குங்குமம் வச்சு வச்சிடுறேன். வேணா நல்லா இருங்க, நல்லா இருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் விழுகணும், அப்பா அம்மாவோட.
காசு கொடு.
பாப்பாதி சேர்ந்து கொடுங்க. நீங்க பொங்க காசு நீங்க கொடுங்க எல்லாத்துக்கும்.
இல்லை அவங்களுக்கு ஓ
இன்னைக்கு பொங்க காசு கொடுங்க.
எங்க அத்தைக்கே சேர்த்து கொடுங்க
கொடுங்க.
ஆ ஆ
அத்தை.
ஆ கொடுங்க
மனசார கொடுங்க பொங்க காசு.
கொடுங்கப்பா, பொங்கல் காசு கொடுங்கப்பா.
ம்
பாப்பாக்கு வைக்கிறடா.
இந்த
பிள்ளைங்க ஓடி ஆடிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. டேய் இங்க வாடா அங்கே வாடான்னு இழுத்துருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும் அழகா. வீட்டில் அதை செய்யுங்க ஃபஸ்ட்டு.
வீடியோ எடுக்க.
வேற என்ன?
இது என்ன ஸ்ப்ரிங் ரோல் மாதிரி கொண்டு வர வடையா?
வடை, உளுந்த வடை.
வடை ஸ்ப்ரிங் ரோல், உளுந்த வடை ஸ்ப்ரிங் ரோல்.
என்னது
வெண்பொங்கல் ஊட்டி விடுங்க.
சாமிட்டு இருக்கிறத எடுத்து ஊட்டி விடு.
அங்கே
சாமிட்டு
அங்க சாமி
அப்பா ஆ வாங்கிட்டு போங்கப்பா.
ஆ
இங்க வாமா.
இல்லை ம் கொஞ்சம் சார் கொண்டு
இந்தாங்க உங்களுக்கு கொஞ்சம்.
ஆ ஆ வாங்குங்க.
சரிதான், அவ்வளோதான். போ.
இல்ல வீடியோ வேற.
உட்காருமா.
கொஞ்சமா Pongal சாப்பிட்டுட்டு அப்படி
என்ன முந்திரி கருகி போய் கிடக்குது.
கருகல் அப்படிதான் இருக்கணும். தேங்காய் சட்னியா? சட்னி கரண்டி யார் எடுத்து?
ஆ
Pongal அங்கே வச்சிருக்கோம், ரெண்டு பொங்கலும்.
அப்படியா?
ம்
ஸ்வீட் இதுக்கா ஓரமா இருக்கட்டும்னு வச்சேன்.
ஓடு தண்ணி இரு.
ஆமா, தண்ணி போடுது சார்.
நீ உட்காரு.
அம்மா ஃபோன் பண்ணியா காலையில்?
அந்த இனிமேல் தான் மாமா பண்ணணும்.
ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணி எப்படி மாதிரி?
நேற்று நைட்டு பேசிட்டேன் மாமா. இதில் வச்சிருவாங்க, மேலாப்ப லைட்டாக ஊற்றுறேன்.
இருமா, நான்
ஆ, அது இங்கே இருக்கட்டும்.
சூப்பராக இருக்கும்.
நாங்கள் நீங்கள் சட்னி தானே தேடுவீங்க, நான் சட்னியை பக்கத்தில்
இந்த கொட்டியிருக்கு, ஆல்ரெடி நிறையா கொட்டியிருக்கு. இரு.
கொட்டிட்டேனா? கொஞ்சம் ஊற்றுனா சட்னி.
ம்
ஆறுன கூட ஆறுன வடையை கூட எடுத்து வச்சு நான் சூடாக கொண்டு வரேன்.
ஆமா,
ஒரு கொத்தமல்லி தோசை.
பார்வதி பவன் போகணும், நீ போகணும்.
என்னது தான்?
பார்வதி பவனில் தான் கொத்தமல்லி
ஆமாத்த, காரமல்லி தோசை அது சூப்பராக இருந்துச்சு. என்னங்க, ஆனால் நீங்கள் சிமிலராக தான் பண்ணுறீங்க. என்னத்த, அது மாதிரி தானேங்க இருக்கு.
ம்
வடை போடவா இல்லை வேணாமா வடை?
போதும்.
ஒரு ஃபங்க்ஷன் போனோம் அத்தை.
ஆமாம் ஆமாம், லதா லதா
ம் அது ப்ளவுஸ் தனியாக வாங்க வந்தாங்க.
ஓகே கைஸ், சொந்த ஊருக்கு கிளம்பிட்டோம். அம்மா அப்பா அங்கே முன்னால் அப்போலோ வரைக்கும் மெடிக்கல் வரைக்கும் போய் டேப்லெட் வாங்க. பொங்கலுக்கு வந்து சொந்த ஊருக்கு கிளம்பிட்டோம். சொந்த ஊரில் குலதெய்வ சாமி கோயிலில் சாமி கும்பிட்டு ஸோ அங்கே இருக்க சொந்த வீட்டில் போயிட்டு கொஞ்ச நேரம் பரிமாறிட்டு Pongal வச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஃபேமிலி எல்லாம் பார்த்துட்டு அப்படியே வர வேண்டியதான்.
ம்
ஓகே கைஸ், வாங்க போகலாம். நாங்கள் குலதெய்வ சாமி கும்பிட்றதுக்காக வந்து தோப்புக்குள்ள நடந்து போயிட்டுருக்கோம். சாமி கும்பிட்டு அப்படியே அங்கேயே சாப்பிட்டு அப்படியே அங்கேயே சாப்பிட்டு அப்படியே அங்கே இருந்து குலதெய்வ சாமி கும்பிட்டு சாப்பிட்டு அப்புறம் சொந்த சொந்த ஊரில் சொந்த ஊரில் இருக்க வீட்டுக்கு போக வேண்டியதான்.
அம்மா என் சேலை சொல்லி
ஐயோ வேணாம்.
அப்புறம் சாந்தி சாரி அப்போ நல்லா கட்டியிருந்தா இப்போ என்ன ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் தான் வராரு.
இது ஸ்டாலின் கொடுத்த சாரி கட்டி ஆகணும், கவர்மெண்ட்ல கொடுத்தது.
ஸ்டாலின் கொடுத்தாருன்னு கட்டியிருக்கியா? ஆ சூப்பர் சூப்பர்.
உங்களுக்கு கொடுத்தாருல
ம் ஸ்டாலின் ஐயாக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயோ சார்,
ம்
ஒரு நாள் கட்ட முடியும், மறுநாள் கட்ட முடியாது.
ஆமாம்.
அதெல்லாம் இப்படி தூக்கிட்டு கை வலிக்க போகுது. நீங்க இதை கொண்டு வாங்க.
அப்புறம் ஸ்டாலின் ஐயா அப்புறம் அந்த ஆயிரம் ரூபா கொடுத்தேனார்ல, அது என்ன பண்ணீங்க?
அதை என்ன பண்ணீங்க?
எது
ஸ்டாலின் ஐயா ஆயிரம் ரூபா கொடுத்தார்ல, அது என்ன பண்ணீங்க?
ஆயிரம் ரூபாய் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாரு, நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்கலையா? கொடுக்க மாட்டாங்களா?
ஆமா,
ஐயோ
கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ்க்கு கிடையாதான்.
ஐயோ. ஓகே காய்ஸ், ஸோ அப்படியே போயிட்டுருக்கோம். உள்ளே போய் சாமி கும்பிட்டு அப்படியே நாங்கள் அப்புறம் நாங்கள் அப்படியே போய் வீட்டில் சொந்த ஊரில் இருக்க வீட்டுக்கு போயிட்டு சாப் அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு குடும்பத்தில் இருக்க எல்லாரும் அனைவரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் Madurai வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
இங்கேயே தோப்புலயே உட்காந்து சாப்பிட போறோம். சாப்பிடுவோம் அப்படின்ற மாமா மாமா பசி எடுத்துச்சுன்னா உட்கார வச்சிருவோம். வெயிட்டும் குறைஞ்சிரும்.
அப்பா முன்னால் நடந்து போயிட்டுருக்காரு.
நான் செருப்பு போட்டு போவேன்ப்பா,
என்ன ஒத்த காலில் மட்டும் ஏற்றிட்டு போகிறீங்க?
என் செருப்பு போட்டு போவேன்ப்பா.
ஆஹா, நாங்க தான் என்ன பண்ண போறோம்னு தெரியலையா?
தாண்டணும் இப்போனா.
தாண்டு ஆம்பளை பையன்.
மாலதி குனி அப்படியே தாண்டிக்கிறேன்.
ஏய் இளவட்டம், ரெண்டு பேரும் இளவட்டம்
குனியவா?
ஆ
தாண்டுங்க.
Right right right. நீங்க குனிஞ்சா நான் தாண்டுறேன்.
ரெண்டு பேரும் இளவட்டம், ரெண்டு பேரும் தாண்டுங்க.
இந்த நம்ம அனுஷ்கா பண்றாங்கல்ல அந்த மாதிரி
நாங்க எப்படி சொல்லிக்க.
நீ இப்படி இங்கே பாரு, நான் இப்படி போய் குனிஞ்சுப்பியா, நான் அப்படியே நான் ஏறி போயிடுவேன். நான்
நான் தான் அனுஷ்கா மாதிரி ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். நில்லுங்க அப்படியே.
இதை எப்படி கிராஸ் பண்ணுறது?
இவர் வீடியோ எடுக்கவே இருப்பாரு.
மா நீ வாட்டில் இறங்கிட்ட செருப்பு.
ஆமா, இறங்கிட வேண்டியதான், களத்துல குதிச்சிடணும்.
மீன் கிடக்குதுல்ல, குட்டி குட்டி மீன் இருக்கு.
ஏய் ஆமாப்பா, மீன் கிடக்குது. ஏ அது பிடிச்சி சாப்பிடலாம்ல.
சாப்பிடலாம். நான் ஒரு நாளைக்கு வந்து பிடிப்போம்.
குட்டி குட்டி மீன்,
நான் பிடிக்கிறது இல்லை.
இந்த இந்த மீன் தானே இந்த ஃபேமஸ் ஆனது?
ஆ
ஆ
ஐயரமே.
ஐர மீன்.
ஐர மீனா இது அது?
ஆமா. ஏன்
ஏய் அப்ப புடிமா.
வா நேரா, அது இப்ப பிடிச்சிட்டு இருக்க. கோயிலுக்கு போகணுமா இல்லையா?
அப்ப பட்டு
வா
திக்கு திக்குன்னு இருக்கு.
கை பிடிச்சி அப்படியே தாண்டிடுவா. கை
ஆஹா, நான் வரலப்பா, நான் மெதுவா வரேன், நீங்க போங்க முன்னாடி. இந்தாங்க இதை வாங்க. ஓத்தோடி இதையும் வாங்க.
ஏய் ஒரு புடி வச்சிருக்கியா? இந்த மீனை
என்ன பண்றீங்க? எங்க ஏங்கதான் தள்ளுங்க தள்ளுங்க.
மாலதி தண்ணிக்குள்ள இறங்கிட்டான்.
சிங்கிள் டேக் நம்மெல்லாம்.
ஏ சாந்தி சாந்தி. ஓகே கைஸ், நாங்கள் எங்கள் குலசாமி கோயிலுக்கு வந்துட்டோம். ஆனால் வந்து இங்கே ஒரு டிராக்டர் நின்றுச்சா, ஆசையாக இருந்துச்சு.
ஆசையா இருந்துச்சு.
டிராக்டருக்கு சாவி இல்லை, இல்லைன்னா ஓட்டுவேன். ஆசையாக இருக்குது, ஓட்டணும் போல் இருக்குன்னு டிராக்டரில் தான் உட்காந்துருக்கேன் நான். சூப்பராக இருக்குது. பேசாமல் விவசாயம் பண்ணலாம் போலயே, நல்லா இருக்குது. டிராக்டர் ஓட்டிக்கிட்டு அப்படியே தோப்புக்குள்ளே ரவுண்ட் அடிச்சுட்டு, இளநீ குடிச்சிக்கிட்டு, கூழ் குடிச்சிக்கிட்டு, வெங்காயம் சாப்பிட்டு, அப்படியே கருவாடு சாப்பிட்டு, கருவாடு குழம்பு, இந்த ஆ இந்த ஆத்தோரமாக இது போகுது, ஐர மீன்லாம் போகுது வாய்க்காலில்.
நல்லா இருக்குல்ல? ம்
ஐர மீன் பிடிச்சி நல்லா சோறு போட்டு ஹெல்த்தியாக வாழலாம். இந்த மாதிரிலாம் இங்கே பாருங்கள், சாப்பாடு போகிறோம்.
சாப்பிட போறோம்.
அதனால கேரி பாக்ஸ் டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சாந்தி போய் இலைய பிடிங்கிட்டு வந்துருச்சு எங்கள் அம்மா.
இப்படி உட்காந்து சாப்பிட்றது எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா? நிஜமா ஏறிட்டேன், தைரியமான ஆளு. ஏறிட்டேன், இறக்க முடியல. பட்டு
நமக்கு நமக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ஏறிட்டேன் கோப்பி, இறங்க முடியல கோப்பி, பயமா இருக்கு கோப்பி. ஐயோ ஐயோ எனக்கு பயமா இருக்கே.
சாப்பிட உட்காந்துட்டாங்க அம்மா அப்பாவும். ம் தள் டப்புன்னு
பட்டு நீ இறங்கி நீ இறங்குங்க. போதும் போதும் போதும், அவங்களுக்கு
காய் திங்க மாட்டாங்க. நான் எடுத்துக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க.
எறும்பு கடிக்குது. காலிஃப்ளவர் சாப்பிடுது.
ம்.
வெஜ்ஜு சாப்பிட்டு பழகி இருக்கும் போல. ஆ மகாலட்சுமி, இதா துளசி செடி.
குடியிருக்கிற இடம் துளசி. அதான் முளைச்சு கிடக்கு. யாராவது துளசி மாலை கட்டுறவங்க பார்த்தாங்கன்னா அறுத்துட்டு போயிடுவாங்க ஃபுல்லா.
எவ்வளோ துளசி செடி பார்த்தீங்களா? பா ஃபுல்லாக துளசிமா.
சூப்பர் துளசி. அதான் ஆ
இங்கே பாரு, அங்கே வரைக்கும் ஃபுல்லாக துளசி.
ம் இந்தாங்க திங்கிற பாரு, மிளகா பிடிங்கிற பாரு, சூப்பராக இருக்கும்.
இங்கே
வண்டெல்லாம் இருக்கு பாரு.
போ
ஆ எனக்கு கொஞ்சம்.
குழம்பா சாப்பிடு. பூரா துளசி செடி. இந்த விதை விழுந்து விழுந்து ஃபுல்லாக முளைச்சிடும் திருப்பி.
ஆமாம் கைஸ். ம் வெ விதையா?
ம் அதோட விதை இந்த இருக்குல்ல, இந்த மேலே இருக்கு பாரு விதை.
ஆ உளுந்து உளுந்து ஃபுல்லாக முளைச்சிருது.
இந்த இந்த இதோட விதை ஊதிட்டு பார்த்தா விதையா இருக்கு பாரு.
ஆ இது மூக்குத்தி செடின்னு சொல்லுவாங்களா? மூக்குத்தி பூ.
கொண்டம்மா நான் கொண்டு போறேன் மாலதி.
போங்கத்தா போங்கத்தா வந்துடுறேன்.
ஏன்டி இதுக்குள்ள வச்சுக்கலாம்,
ஒண்ணும் இல்ல, போய்க்கலாம்
எவ்வளோ துளசி செடி பார்த்தீங்களா? என் குலதெய்வம் கோயிலுக்குள்ளே போகிற வழியில்
வச்சுட்டு போமா சரி. அதை
பாப்பா எடுத்துட்டு இல்லைன்னா வச்சுட்டு
ஆ
இது ஃபுல்லாக மூக்குத்தி செடியாக வந்துருச்சு பாருங்க.
போயிடுங்க.
இந்த தும்பு என்ன தும்பப்பா சளிக்கு.
ஏங்க அப்பா சளிக்கு
ஓ
இதா? எங்கள் அம்மாவுக்கு அக்குரேட்டாக எல்லாமே தெரியுது பார்த்தியா?
தான் இருப்பாங்க.
அப்பா பாரு எங்க போறாங்க.
எங்கள் அப்பா வேகமாக நடந்து போயிட்டார் போல முன்னாடி.
அன்னைக்கு வந்தப்போ வழி ரொம்ப ஈஸியா இருந்துச்சு.
ஏ
அன்னைக்கு இப்படி குறுக்கால போறப்ப செடி நிறைய வளர்ந்துருச்சு. வேஷ்டியை சொல்லுவாங்க, தும்பப்பூ போல கட்டியிருக்கான் வேஷ்டியை துவைச்சு அப்படின்வாங்க. இந்த பூ தான், இந்த ஒயிட் கலர்ல இருக்குல்ல, அதனாலதான் இந்த தும்பப்பூ மேல கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
வெள்ளை வேஷ்டி கட்டியிருந்தா.
ஓ அவ்வளோ ஒயிட்டா இருக்கு அப்படின்னா
இந்த பூவை தான் உதாரணத்துக்கு சொல்லுவாங்க.
பா ஆமாப்பா, ஒயிட்டாக இருக்கு செடியில் பூ மாதிரி. ஆ
பூ அதான் தும்பப்பூ. அது
தும்ப பூவா? பரவாயில்லையே, நிறையா இருக்கே. ஓகே மக்களே, நம்மளோட குலதெய்வம் கோயில் வந்து ரீச் ஆகிட்டோம்.
ரீச் ஆயிட்டோம்.
உள்ளே போய் சாமி கும்பிட்டு வருவோம். And that is my அப்பத்தா.
ஹலோ. வடிவேல் மாமா அவர்களுக்கு பொங்கல் சார்பாக Pongal நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து
ஊருக்குள்ளே ஏதோ ஏதோ போட்டிகள்லாம் நடைபெறுகிறது போல.
ஹாய் காய்ஸ், ஊர்லேருந்து கிளம்பிட்டோம். இப்போது ஊர்லேருந்து கிளம்பி நான் நேராக வந்து Madurai வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். செம்ம டயர்டு. அண்டு என்றைக்கும் இல்லாத மழை வந்து இன்றைக்கி வந்து Pongal அதுவுமா நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வீட்டில் அத்தை அக்காங்களெல்லாம் பேசிட்டு இன்றைக்கி கிளம்புறப்போ சரியான மழை. நல்லா வெதர் சூப்பராக இருக்குது. எங்களுக்கு ஏதோ பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அண்டு இப்போது வந்து வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் நைட்டு வந்து நாங்கள் படத்துக்கு போகிறோம். அதையும் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். Okay guys, until then see you from Beard Boy. Will catch you back again. Okay guys, பரபரப்பாக படத்துக்கு வந்திருக்கோம். சினிமாவில் என்ன கூட்டம்.